கோதானம் பண்ணுவாங்க. அம்மா நடுவரை வாழ்கம்மா. கபடியில் ஒலிம்பிக்கில்
அந்த இதை போட்டுக்கங்க. அது
ஒலிம்பிக்கில் தங்கம் அடிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சாதனைகளை நீங்கள் கொண்டு வரணும். இந்த ஐயா
அது அது பிடிக்கிற மாதிரி பிடிச்சிங்க.
அது பரவாயில்ல, அதெல்லாம் பரவாயில்ல. வாங்க தம்பிங்களா, வாங்க.
வாங்க எல்லாம்.
நீங்கள் வெளியில இருந்து வாங்க, வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, பின்னாடி நில்லுங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க, பின்னாடி நில்லுங்க.
நீங்கள் சென்டரில் வாங்கம்மா, சென்டரில் வாங்கம்மா, இங்கே வாங்க.
இது ஒரு அற்புதமானது. பெண்களுக்கு அவயங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு வயிறு, கர்ப்ப பை, இந்த இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஸ்பான்சர் பண்ணணும். பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ம் இன்சூரன்ஸ்.
தமிழ்நாடு முழுக்க சாதாரண இன்சூரன்ஸாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு உராய்வு, ஒரு சின்ன பாதிப்பு எலும்புகளில், இதுகளில், மூட்டுகளில் ஆனால் கூட ஒரு கோடி பத்து லட்சம் இந்த மாதிரி நஷ்ட ஈடாக உடனே கொடுக்கப்படணும். ஏன்னா அதுக்கு ஈடு இணை கிடையாது. பிளேயருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ்நாடு அரசு மாண்புமிக்க முதல்வர் அவர்களுக்கு தாழ்மையுடன் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவங்க கூட நான் நடிச்சிருக்கேன். இதை ஒரு கருணை மனுவாக எடுத்து அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் பல அடித்தட்டு மக்கள் மேலே எழுந்து வரையில் அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயமும் சொல்லி ஆகணும். இந்த நெல் மூட்டைகள்லாம் விவசாயிகளது அப்படியே முளை விட்டுருது. தயவுசெய்து உடனே மிகப்பெரிய குடோன்கள் தமிழ்நாடு முழுக்க தேவையான இடங்களில் கட்டப்படணும். ஏன்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரை வாழ்த்துற வள்ளலார் இப்படி வாழ்ந்துகிட்ருக்கு இந்த பூமி. வள்ளலார் இந்த மாதிரி இதை பார்த்தாருன்னா ரொம்ப நொந்து போயிடுவாங்க. இது ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு இந்த குழந்தையின் மூலம். இது இவங்களோட வெற்றி இல்லை. பார்த்துட்டு இருக்கவங்க சில பொறாமைப்படலாம் கொள்ளலாம், என்னடா அப்படின்னு. இனிமேல் தான் அவங்க குவிக்க இருக்காங்க. தமிழகம் முழுக்க எல்லா அந்த கபடி குழு ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே சரியாக கட்டமைக்கணும். அதுக்கு ஒரு அரசியலே இருக்கக்கூடாது. அந்த வினேஷ் போகத் பாருங்கள், எவ்வளோ பெரிய, அதாவது தங்கம் நம்ம நாடே தட்டி தங்கத்தை கொடுக்க விடாமல் பண்ணின சம்பவம். அவ்வளோ அரசியல் இருக்குது, மறக்க முடியாது. அந்த பொண்ணு வெயிட்டை ஒரு ஒரு சந்தோஷத்தில் கூட வெயிட் ஏறும். டாக்டர்களை கன்சல்ட் பண்ணால் தெரியும். ஐம்பது எண்பது போட்டிகளில் தொடர்ந்து ஜெயித்த ஒரு ஜப்பனீஸ் ரெஸ்லரை மல்யுத்த வீராங்கனை அடித்து பொல்லி போட்டு ஜெயிக்கிறாங்க. ஆனால் தங்கம் கொண்டு வர்றதுக்கு நம்ம நாடே உதவலை. ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நீங்கள் ஒலிம்பிக்கு முன்னாடி கொண்டு வரணும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தானே, இப்போ அடுத்த ஒலிம்பிக் எப்போ இருக்குது?
அடுத்த ஒலிம்பிக்கு வந்துடும் சார் கூடிய சீக்கிரத்தில்.
அதில் வருவோம், அதில் கொண்டு வர்றோம் கபடியை. அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம்? ஏய் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடானா இதானா கொண்டு வர்றோம். அதுக்குரிய ஸ்டெப்பை எடுக்கிறோம். உன் கல்யாணத்தில் நூறு பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சுட்டு வரணும் ஒலிம்பிக்கில். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கோச்சுக்கு தான் மிகப்பெரிய பாராட்டு கொடுக்கணும். இது ஒரு இளம் வித்தகராக இருக்கார், கலை வித்தகராக. நீங்கள் எல்லோரும் உங்கள் அக்கம் பக்கம் இருக்கணும்னு ஆதரவு கொடுங்க. தமிழ்நாடு அரசு கூகேஸ்க்கு செஞ்ச அளவுக்கு குறைந்தபட்சம் பத்து கோடியை கொடுத்து அவங்களுக்குரிய இல்லங்கள்லாம் கட்டி கொடுக்கணும். அது இவங்களுக்கு மட்டும் அது சேர்றதில்லை, மிகப்பெரிய ஒரு பெயர். இன்றைக்கி ஆசியன் கேம்ஸில் ஒரு பொண்ணு அடிச்சுட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இதை விட்டுறக்கூடாது, இதை அப்படியே கொண்டு போகணும். கீப் it up, ஓடிக்கிட்டே இருமா, வரேம்மா. நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க.
அதெல்லாம் சொல்ல வேணாம், அதெல்லாம் சொல்ல வேணாம்.
ஓட்ட மட்டும் எடுத்துரும்.
என்ன?
Mansoor Ali Khan.
Ready.
Mansoor Ali Khan sir வந்து நம்ம கண்ணகி நகருக்கே வந்து எங்கள் கிரவுண்டில் வச்சு என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். நல்லா கபடியை பற்றி தெரிஞ்ச மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம சார் இங்கே வந்து மோட்டிவேட் பண்ணது. பேரண்ட்ஸ் எங்கள் அப்பா அம்மா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
இந்த பசங்களுக்கு ஏதாவது டிப்ஸு ஜெயிச்சுங்களா?
சிலம்பம் ஸ்டூடெண்ட்.
நம்ம kannaki நகர்
ஆ.
ஆமாம், நான் வந்து ஏழு நகரில் இருக்கேன். இவங்கெல்லாம் அங்கங்கே தனித்தனியாக இருந்து வராங்க.
ஃபியூச்சரில்
சிலம்பம் பண்ணுற பசங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நீங்களும் நம்ம கண்ணகி நகரில் பேர் எடுத்து கொடுக்கணும். நம்ம நம்ம பசங்களாம் எல்லாருக்கும் நல்லா டேலண்ட் இருக்குது. இதே மாதிரி சப்போர்ட் நம்ம சார் இருக்காங்க. சாரோட கைடன்ஸில் நல்லா பண்ணுங்கள்.
Thirunavukkarasu. Okay, thank you thank you.
Thank you.
நாங்கள் வந்து எம்டிஎஸ் சிலம்பக்கலை பயிற்சி கூடம்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் மாஸ்டர் நேம் வந்து எம் திருநாவுக்கரசு. நாங்கள் இன்றைக்கி வந்து kannaki nagar karthika kabaddi player இவங்களை மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். ஆஹ் mansoor ali khan சார் வந்திருந்தார், அவங்களையும் பார்த்தோம், அதுவும் சந்தோஷமாக இருக்குது. இவங்க மோட்டிவேட் பண்ணாங்க kannaki nagar karthika. நாங்களும் சிலம்பம் பிளேயர்ஸ், நாங்களும் இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் லெவல் விளையாடி இருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த சிலம்பமும் ஒலிம்பிக் லெவலில் போச்சுன்னா எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சிலம்பம் கேம் வந்து இன்னும் ஒலிம்பிக் லெவலில் ஆட் பண்ணலை, இந்த சிலம்பம் கேம் ஆட் பண்ணாங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ சிஸ்டர் வந்து ஜெயிச்சிருக்காங்க, நம்மளாம் வாழ்க்கையில் ஜெயிப்போமா அப்படின்ற ஒரு இது இருக்கும். அந்த இதெல்லாம் போய் மோட்டிவேஷன் கொடுக்குறது எந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் சிஸ்டர் ஜெயிச்சு வந்து?
சிஸ்டர் இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து இதை இதையே எல்லாம் நம்ம இப்போ வளர்ந்து வர நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இதை ஒரு மோட்டிவேட்டாக வச்சு இந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ணணும், இதை ஒரு கோலாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு பொசிஷனில் இங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஒரு பிளேஸில் எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அச்சீவ் பண்ணி ஒரு ஒரு பொசிஷனுக்கு கண்டிப்பாக வர முடியும். ஒரு மோட்டிவேட்டாக வச்சு பண்ணலாம், இந்த அளவுக்கு இந்த லெவலில் நம்ம வரணும் இப்படின்னு நினச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் பண்ணலாம்.
ஓகே.